Cool Suresh வந்து இவ்வளோ மெனக்கட்டு வந்திருக்காரு அப்படின்றது டேரக்டரும் ப்ரொடியூசரும் தான் யோசிக்கணும். போங்க போங்க ப்ரொடியூசர் சார், டைரக்டர் சார் போங்க, போய் 5 கோடி 10 கோடி யார் சம்பளம் வாங்குறாங்களோ அவங்க பின்னாடி போங்க. அதுக்கப்புறம் ஐயோ இப்படி ஆகி போச்சேன்னு நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு படம் ரிலீஸ் ஆகிறப்ப தான் நீங்கள் யோசிக்கிறது. அதனால ஒரு ஒரு டைரக்டரும் தயாரிப்பாளரும் கூல் சுரேஷை எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்துங்க. இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல, 3 படம் ஹீரோவாக சைன் பண்ணியிருக்கிறேன். விரைவில் அதற்கான அறிவிப்பு வரும், சரிங்களா? வெந்து தணிந்தது காடு, இந்தியன் 2க்கு சூப்பர்பா படம் அருமையா. ஒரு ஒருத்தங்களுக்கு ஒரு ஒரு கருத்து இருக்கும். என்ன இப்போ இவரோட காதலி எனக்கு பிடிக்காது, இவரோட காதலி இவருக்கு பிடிக்காது. ஸோ ஒரு ஒருத்தங்களுக்கு ஒரு ஒரு டேஸ்ட் இருக்கும் இல்லையா? ஒருத்தவங்களுக்கு தயிர் சாதம் பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு சாம்பார் சாதம் பிடிக்கும். ஆனால் இந்தியன் 2 படத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா அருமையாக இருக்குது. இந்த படம் பார்க்கறதுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நிறையா பேர் கேட்டாங்க காலையில் எதுக்கு நீங்கள் வந்து குதிரையில் வந்தீங்க அப்படின்னு. இந்த படம் பார்க்கும்போது தான் தெரியும். இந்தியன் 2 படம் பார்க்கும்போது தான் குதிரைக்கும் Cool Suresh காலையில் குதிரையில் வந்ததுக்கும் இந்த படத்துக்கும் இந்தியன் 2க்கும் சம்பந்தம் இருக்குது அப்படின்றது என்னன்றது உங்களுக்கு புரிய வரும்.
படத்தோட ப்ரொடியூசர் கூட இந்த படத்தை ப்ரமோட் பண்றதுக்கு அவ்வளவு மெனக்கெட மாட்டேங்கிறாங்க. ஆனா எல்லா படமும் உங்க படமா நினைச்சு ப்ரமோட் பண்றீங்களே, ஏன்?
என்ன சார் பண்ணுறது? அதாவது இப்போ எல்லாருமே வந்து படத்தை வந்து காசு கொடுத்து பார்த்துட்டு ஆன்னு பார்த்துட்டு போயிடுறாங்க. ஆனால் நான் வந்து ஒரு சினிமாவில் உள்ள படத்தை வந்து நான் என் காதலியாக பார்க்குறேன். காதலியை தனியாக விட்டுட்டு போயிட முடியுமா? என் குழந்தை குட்டியாக பார்க்குறேன், குழந்தை குட்டியை நடு ரோட்டில் விட்டு போயிட முடியுமா? என் தாய் தந்தையாக பார்க்குறேன், தாய் தந்தையை நடு ரோட்டில் விட்டு போயிட முடியுமா? அப்படி பார்க்குறவங்க தான் அந்த Cool Suresh. இந்தியன் 2 படத்தை வந்து பாருங்க, நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. இந்தியன் 2 இந்த கெட்டப் பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட்ல போட்டுட்டாங்க, இது வந்து கமலஹாசன் கெட்டப் மாதிரி இல்லை, கூர்கா Cool Suresh மாதிரி இருக்கு அப்படின்னு. உண்மைதாங்க, கமலஹாசன் வேற Cool Suresh வேற. கமலஹாசன் கால அளவுக்கு கூட Cool Suresh வரமாட்டாரு. அவரோட கெட்டப்பு வருமா அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்ததுதான், ஆனால் வரல. அதனால இன்று முதல் உங்களுடைய விருப்பப்படி இன்று முதல் Cool Suresh அவர்கள் கூர்கா Cool Suresh என்று அழைக்கப்படுவார். வெந்து தணிந்தது காடு, கூர்கா கூல் சுரேஷுக்கு வணக்கத்தை போடு போடு. அதே மாதிரி கமல் சார் வந்து இந்த படத்துக்காக மெனக்கெட்டிருக்காரு. ஒரு 5-6 வருஷமா கெட்ட போட்டு ஒரு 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 3 மணி நேரம் கூட அந்த கெட்ட போட்டு என்னால் நிற்க முடியல. அவ்வளோ ஒரு சிரமமாக இருக்குது. கால்லாம் இந்த ஷூலாம் அவ்வளோ இருக்குது. எப்படி தான் மெனக்கெட்டு இந்த படத்துக்கு கமல் சார் அவ்வளோ மெனக்கெட்டிருக்காருன்னு தெரியல. ஒருவேளை அதனால தான் கமல் சார் வந்து உலக நாயகனாக இருக்காருன்னு நினைக்கிறேன். படத்தை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். படத்தோட தயாரிப்பாளர் சுபாஷ் கரண் சார், இது வரைக்கும் அவங்க தயாரித்ததுலேயே மிக பிரம்மாண்டமான தயாரிப்பு இந்த படம் தான் நினைக்கிறேன். அடுத்து கூட அஜித் சார், ரஜினி சார்லாம் வச்சு கூட தயாரிக்கிறாங்க. இந்த ஹோல் டீமுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் சார் அவர்களுக்கும் என் பிரம்மாண்ட இயக்குனரான நீங்கள் உங்களை வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறேன். படம் முடிஞ்ச உடனே ஒரு நிமிஷம் இந்தியன் 3யோட ட்ரெய்லர் போட்டு காட்டுறீங்க. அதோட ஒர்த்து அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரியுது. அவ்வளோ மெனக்கெட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். I am waiting, I am waiting.
கதற உர்றா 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 உர்றா. அவர் ஏதோ சீன்றாரு, கேள்வி கேட்க சொல்லி.
இல்ல, அவரு இந்தியன் ஒன்னோட கம்பேர் பண்ணும்போது இந்தியன் 2 நல்லா இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் வந்து விரும்புறாங்க. நீங்க பர்சனலா என்ன சொல்லுவீங்க?
சார், அதாவது ஒரு ஒருத்தங்களுக்கு ஒரு ஒரு கருத்து சார். இப்போ கொஞ்சம் முன்னாடி சொன்னதான் மறுபடியும் சொல்கிறேன். இவரோட காதலி எனக்கு பிடிக்காது, இவரோட காதலி எனக்கு பிடிக்காது, என்னோட காதலி இவர். ஏன்னா ஒரு ஒருத்தங்களுக்கு ஒரு ஒரு டேஸ்ட் இருக்கும். அந்த இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க இல்லையா? அப்படிதான் ஒரு ஒருத்தங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். உண்மையிலேயே கொடுக்குற காசுக்கு ஒர்த்தான படம், வந்து பார்க்கலாம், ஆன்னு பார்க்கலாம். நல்லா அதுக்கு படம் முடிஞ்சதா அம்னு அப்படி மூடிக்கின்னு வந்துடலாம்.
தாத்தா வந்து செதற விட்டாரா இல்லாட்டி அழ விட்டாரா?
கமல் சாரே 2 விட 3 தான் பிடிக்கும் சொல்லியிருக்காரு.
தாத்தா அலற விடுறாரு, செதற விடுறாரு, பதற விடுறாரு, கதற விடுறாரு. என்ன கேட்டீங்க?
கமல் சாரே 2 விட எனக்கு 3 தான் பிடிக்கும்னு சொல்லியிருக்காரு.
உண்மைதான் உண்மைதான். அதாவது இதுவே இவ்வளவு பிரம்மாண்டம்னாக்கா இந்தியன் 3 எப்படி இருக்கும் அப்படின்றத யோசிச்சு பாருங்க. உண்மையிலேயே அந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் ட்ரைலர் போடுறாங்க. அதை பார்க்கும்போது இது வரைக்கும் அந்த 3 மணி நேரம் படம் பார்த்ததை விட அந்த எந்திரிச்சு கடைசி ஒரு நிமிஷம் தேட்டரில் கிளாப்ஸ் வந்துச்சு பாருங்க. அந்த மருதநாயகமா அந்த படத்துல எல்லாம் பார்த்த கமல் சார் எப்படி இருந்தாரு மீசையை வச்சுட்டு அந்த மாதிரி ஒரு நிமிஷத்துல காட்டுறாங்க. அப்படியே சும்மா பயங்கர ஒரு வைபா இருந்துச்சு அந்த ஒரு நிமிஷம்.
ஒரு படம் பார்த்த மாதிரி 3 ஹவர் விட இந்த ஒரு நிமிஷம் தான் இந்த படத்துல வருது சொல்றீங்க.
அதை விட இது அந்த மூணாவதுக்கு வெயிட்டிங் அப்படின்னு சொல்ற மாதிரி தேட்டரை ஒரே கிளாப்ஸ் பண்ணுது படத்தை.
ஒரு படம் பார்த்த மாதிரி
இன்னும் வேற என்னென்னலாம் கேட்டு Cool Suresh இது பண்ணுவீங்க? சரி, என்ன இல்ல என் கெட்டப்பு எப்படி இருக்கும்? தள்ளி நில்லுங்கப்பா. என் கெட்டப்பு பார்த்தீங்களா? ஏப்பா இவ்வளோ மெனக்கட்டு கமல் சாரோட உலக நாயகன் கமல் சாரோட இந்தியன் 2வோட ஒரு குர்கா கெட்டப்பு போட்டுன்னு வந்திருக்கேன். என் புல்லா எடுத்தீங்களா? எடுங்க,
குதிரையில வரும்போதே எடுத்துட்டோம்.
எடுத்துட்டீங்களா? Very nice. என்னப்பா? ஆமாப்பா, இந்த ஷூ தான், இந்த ஷூ தான் உழைச்சிட்டு இருக்கு.
ஃபயர் இன்ஜின்ல வாங்கிட்டு வந்தோம்.
என்னப்பா எதுக்குப்பா அது? டேரக்டர் சங்கர் சார் தான் பார்க்கறேன். எத்தனை கோடிப்பா படத்துக்கு செலவு? எத்தனை கோடி?
அண்ணா, கமல் சார் மாதிரி ட்ரெஸ் போட்டு வந்திருக்கீங்க. கமல் சார் மாதிரி டயலாக் பேசுங்க அப்படியே இந்த படத்துல வரும்.
லஞ்சம்
அதெல்லாம்
லஞ்சம்
லஞ்சம்.
சர்ப்ரைஸ், சொல்லக்கூடாது.
லஞ்சம் கொடுக்கவும் கூடாது.
Okay okay. என்னப்பா கெட்டப்புக்கா படத்துக்கா? கெட்டப்புக்கு நீங்க எத்தனை கோடின்னு போடணும்னு நினைக்கிறீங்க? எத்தனை கோடின்னு போடணும்னு நினைக்கிறேன், அத்தனை கோடி போடுங்க.
நான் அவங்களுக்கு கண்டென்ட் வேணுமாண்ணா?
சரிங்களா? நன்றி. படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. கதற உர்ரா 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 உர்ரா.
விடு கதரோட.